யாரு அவன்? யாருப்பா அவன்? தெரியலப்பா, யாருன்னு தெரியல. இருங்க வரேன். அவனோட ஐடி ஜோசின்னு வருதுன்னு. ஜோசின். அது அந்த இது எனக்கு மட்டும் தான் ஒரே ஒரு மெசேஜ் தான் போட்டிருக்கான். எனக்கு மட்டும் ஷோ ஆகுது. கோவிந்தன் ஹாய். அழகான ஒரு தேவதைக்கு அன்பான இனிய இரவு வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து ஆர்கே எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஆர்கே. இரவு லைவ் வர்றதுல போல இருக்கு. வியாபாரம் பார்த்துக்கிட்டு உடம்பு அசந்து போயிடும். ஆ அதனாலதான் நைட் லைவ் போடல. இல்லாட்டி நைட்ல லைவ் போட்டிருப்பேன். அதனாலதான் லைவ் போடல. அப்பாஸ் மந்திரியோட மொபைல்ல, அவரோட மொபைல்லையும் லைவ் போய்கிட்டு இருக்குது. அவரோடதும் லைவ் போட்டிருக்கேன். லைவே போட மாட்டேங்கிறாரு உட்காந்து. அந்த இதே ஏற மாட்டே, வாட்ச வருஷம் ஏறல சுத்தமா. ஆனா சப்ஸ்கிரைபர் மட்டும் கூட்டிட்டாருப்பா. நம்மள மாதிரி இல்ல, நம்மலாம் விடிய விடிய உட்காந்து லைவ் போட்டோம். மனுஷன் லைவே போடாம சப்ஸ்கிரைபர் மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு வந்துருச்சு. சரி லைவை போட்டு விடுவோம், அதுல கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டேன். வியூஸே காட்டல, என்னாச்சு இவருக்கு? ஒருத்தர் ரெண்டு பேராவது வருவாங்க. பப்ளிக்ல தான் வச்சிருக்கேன். இரவு லைவ் வரதுல போல இருக்கு. வியாபாரம் பார்த்துக்கிட்டு உடம்பு அசந்து. ஆமா, ஒரே மெசேஜா? Okay okay okay. புதுசா வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. லைக் போடுங்க, அப்படியே லைக் போட்டு மெசேஜ் போடுங்க பார்க்கலாம். என்னாச்சு? மெசேஜ் போடுங்க, உள்ள வந்து பேசுங்க.
ஐயா என்ன கூப்பிடுறாங்க.
யார் கூப்பிட்டது?
ரித்தி.
எதுக்கு? அவன் தூங்குறான்னு சொல்லு. டேய் சொல்றேன், மறுக்கா எழுப்பிட்டு இருக்க அவனை.
வந்துட்டாமா ரூம்ல?
ஏய், கடிக்குதுடா, இது வலிக்குதுடா.
ஆ அருண் அண்ணா, ஹாய் ஹாய் அருண் அண்ணா, வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. என்னண்ணே என் லைவுக்கே வர மாட்டேங்கிறீங்க? வர வர நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதா? என்னோட லைவ் ஏன் வரதில்ல? நல்லா இருக்கீங்களாண்ணா? அவர் உட்காந்து லைவ் போடுற மாதிரி தெரியல, அதான் என்னோடதுலயும் லைவ் போட்டுட்டு இதுலயும் லைவை போட்டு விட்டுட்டேன் இன்னைக்கு. மெசேஜே வர காணோம். என்ன டைம் லைவ் போடுறீங்க? டைமிங்கே இல்லை. நான் இப்போல்லாம் முதல்லாம் கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு லைவ் ஆரம்பிச்சிருவேன். இப்போ டைமே ஃபிக்ஸ் பண்ணலை. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த வியாபாரம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டேன், அப்புறம் டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். முத மாதிரி பேசவும் முடியலண்ணா, அதான் தெரியல. ஓ ஓகே ஓகே. நல்லா இருக்கீங்களா நீங்க? நல்லா இருக்கோண்ணா, நாங்க நல்லா இருக்கோம். புதுசா வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் போடுங்க அப்படியே. என்னோட சேனல்லையும் லைவ் போயிட்டு இருக்குது, அதுல ஒரு லைக்கை போட்டு விடுங்க வாங்க. Thank you Arun Anna, good, thank you thank you அண்ணா. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே. சேர நாட்டு சூலூர் மைந்தன் அண்ணா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விருப்ப பதிவு செய்து விட்டேன் உடன்பிறப்பு அவர்களே. வணக்கம் வணக்கம் அண்ணா, ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வந்து. நல்லா இருக்கீங்களா? இனிமேல் தான் போல். இப்போ என்னது புரியலையே. ஆனா இங்கிலீஷ்ல போடாதண்ணா, தங்கச்சி பத்தி தெரிஞ்சு இங்கிலீஷ்ல எழுதுறீங்க, எனக்கு புரியலையே. இனிமேல் தான் இப்போ இட்லின்னு நினைக்கிறேன். இட்லியா? இட்லியா என்னன்னு தெரியல அது. கலங்கி கண்களா நேசி, ஆனால் நேசித்த கண்களா கலங்க விடாதே பெண்ணே. ஓமலூர் okay okay. யாரும் நேசிக்க டே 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 கூப்பிடுறாத.
நீங்களே
என்ன வாண்டா அவனுக்கு?
பாட்டை
கூப்பிடுறா.
பிகிலே.
பிகில் வெளியே போ. டியூட்டி. ஓ டியூட்டியா? Okay okay okay. ஒத்த வாங்குற பாரு நீ.
பாய் பானு. ஆ ஓகே அண்ணா, ஓகே ஓகே. வேலை இருந்தா வேலையை பாருங்கண்ணா. ரொம்ப நன்றி வந்ததுக்கு, மிக்க நம் மகிழ்ச்சி. ஓகே. என்னுயிர் வாருங்கள் வாருங்கள் என்னுயிர் பானு அம்மா வாங்க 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 அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? செயல் அனைத்தும் வெற்றிகளுக்கு அடு அடித்தளமாகும். ஆக்ஷன் is the, ஐயோ என்னமோ தமிழ்ல போட்டு இங்கிலீஷ்ல போட்டாங்களே. ஃபவுண்டேஷன் ஃபார் ஆல் செகண்ட்ஸ் ஃபவுண்டேஷனா? ஓகே அண்ணா, ஓகே. அழகா தமிழ்ல தானே போட்டுட்டு இருந்தீங்க, என்ன வர வர எல்லாம் இங்கிலீஷ்ல போடுறீங்க?
இங்கிலீஷ் கத்துக்கோனா.
Like ten, like twelve. Thank you thank you. How are you? I am fine fine. Bye Banu. Okay Anna, okay. Like போடுங்க. புதுசாக வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் போடுங்க பார்க்கலாம். அப்துல் நினைக்கிறேன். என் தங்கை அஸ்லாம் என்னது அஸ்மிலா உங்க பிக் ஃபேன். ஓ அப்படியா, அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. அஸ்மிலாமா ஹாய், ஹாய்டாமா. எல்லோருக்கும் இனிய இர இரவு வணக்கம் சொல்றாங்க என்னுயிர். Hi hi hi. லேய் அறிவு கெட்டவனே, இப்பதானே இதுல திட்டினேன், இதுல வந்து பேசிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரா பைத்தியக்காரா, அறிவு இல்லை உனக்கு? இப்பதானே சொன்னேன் இந்த இந்த மொபைல்ல வந்து பேசுனியா இல்லையா? படா வெளிய. ரெண்டு ஐடிலையும் மாத்தி மாத்தி வந்து பேசுறாங்க லூஸ் பையன்.
பிளாக் பண்ண வேண்டியதானே?
What is this?
Juice
Class.
Juice. எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். என் அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. அழகா இருக்கீங்க live owner. Thank you thank you. மறுபடியுமா? யார் யாருக்கு ஜூஸ் வேணும் வாங்க ஜூஸ் குடிப்போம். என் ஆளு வந்தாளா? இன்னும் வரல. என் உயிர் வருவாங்க வருவாங்க.
ஹாய் ஹாய், என்ன அழகு, இதுவரை பார்த்ததில்ல. இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா நீங்க? என்னோட லைவ் வாங்க பார்க்கலாம். ஓகே, யார் யாருக்கு ஜூஸ் வேணும்? ஜூஸ் குடிங்க, ஜூஸ் ஜூஸ் குடிங்க. யாருக்கு வேணும்? அழகான ஒரு இரிய இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. டேய் பைத்தியக்காரா, போடா வெளியே. நானும் ஒரு அளவுக்கு தான்டா சொல்ல முடியும் உன்னைய.
ரியாச
போடா,
ரியாச டேய் ரியா
நான் தாண்டா போடவே சொன்னேன். அழகான ஒரு இரவு வணக்கம்.
டேய்
Hi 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 hi.
Riya டேய் இந்தா குடிச்சு தண்ணி.
நான் யாரை சொன்னேன்னு சொல்லுங்க. யார சொன்னீங்களா? சிலுக்கா? உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லாம சொல்லாம இருக்கேன்.
டேய் குடிடா,
நீங்க பர்மிஷன் கொடுத்தா உங்களுக்கு சொல்றேன். தவறாக இல்லைன்னா கண்டிப்பா சொல்லலாம்.
குடிடா, குடிச்சு குடிடா.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். சிலுக்கு தான் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். என்னுயிர். எனக்கு அது பத்தாது, நிறைய வேணும். இப்போதைக்கு ஒரு கிளாஸ் தான் இருக்கு, அது எனக்கு தான் இருக்கு. ஓகே, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்கறது. ஹாய் ஹாய், வாருங்க சதீஷ்குமார் ஹாய். என்னோட மொபைல்லையும் லைவ் ஓடிட்டு இருக்கு, வந்து அதுலேயும் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க
நம்ம சேனல் என்ன கேளுங்க கேளுங்க.
அனைவரும் லைக் போடுங்க. மிக்க மகிழ்ச்சி. குமாரண்ணா லைக் போட்டாச்சு. லைக் போட்டாச்சா? ஓகே ஓகே, பண்ணிட்டேன் சதீஷ்குமார் அண்ணா. அவனை பிளாக் பண்ணிட்டேன். கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? இப்ப கட்டினவனை என்ன பண்றது? அது என்னோட சௌரியம், நீ சொல்லாத சரியா? எவன் அவன்? வினிதாவா? வனிதாவா? வினிதாவா? வச்சுப்பேன் வெளிய. ம், என் ஆளு சிலுக்குதான். உனக்கு மட்டுமா அது ஆளு? வேணானே, விட்டுனே. பாட்டியம்மா இவ்வளவு நாள் எங்க போனீங்க? வாங்க வாங்க வாங்க. ஐயோ சோமு இல்ல சாமு. ஓகே சாமு சாமு தான். ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க. உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா சதீஷ்குமார்? எஸ் ஆயிடுச்சு. அண்ணா உங்களை அண்ணா உங்களை எப்பா தமிழ்ல எழுதுங்கப்பா, அப்பதான்ப்பா புரியும். நான் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். மந்த்லி ஒன்றரை லட்சம் சேலரி. ஓகே, பட் லியும் ஏ போங்கடா அந்த பக்கம். எக்கோ நான் யாருன்னு தெரியாதா? அது தெரியுதியா, தெரிஞ்சுதானே சோமு சொன்னேன். கல்யாணம் ஆன மாதிரி தெரியலையே. அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? எந்நேரம் தாலியை தூக்கி தொங்க போட்டுக்கிட்டே அதை சுத்த முடியும்? நீங்கள் வேற level. Thank you thank you aunty. நீங்க கியூட்டா அழ என்னது அழகாவும் இருக்கீங்க. Okay super finger right. கழுத்தில் தாலி இல்லை. அதான் சொன்னேன், இப்பதான் இங்க சொன்னேன் நானு, எந்நேரம் தாலியை தொங்க போட்டுக்கிட்டா இருக்க முடியும்னு. நீங்க வர வர அழகாயிட்டே போறீங்க. இருக்கிற மாதிரியே தான் இருக்கேன், வர வர அழகாலாம் இல்லை. லைக் போடுங்க. பன்னெண்டு பேர் பாக்குறீங்க, அஞ்சு லைக் தான் அதுல விழுந்திருக்கு. இங்க என்ன லைக்கே விழுகல, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஐ ஜீவானந்தம் அண்ணா வாங்க. அக்கா நான் உங்க அக்காவானா? பிச்சு புடுவேன். தங்கச்சிமா சொல்லுண்ணா. பானு அக்கா டான்ஸ் ஆடுறீங்களா? வாங்கண்ணா ஜூஸ் குடிக்கலாம். யாருக்கு ஜூஸ் வேணும்? கல்யாணமான மாதிரி தெரியலையே. என்ன ரெண்டுலயும் ஒரே மாதிரியே மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? பானு அக்கா யாம் ஹாப்பி. ஹாப்பியா? Okay okay okay. வாங்க மாதுளை juice. Hi Ooty Santhosh. Santhosh hi, வாங்க வாங்க வாங்க. ஏற்கனவே நெஞ்சில் ரெண்டு. ஏய் யாரா நீ? போடா அந்த பக்கம். உங்களை விட்டு உங்க ஹஸ்பண்டு ஒர்க்கு போறாங்க. என்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாரு என் வீட்டுக்காரரு. Say your this decision. தமிழ்ல போடுங்கப்பா, தமிழ்ல போடுங்க மெசேஜ் எல்லாம். இந்த தவறா மெசேஜ் எடுத்துட்டு வரவங்களாம் தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க. என்ன ஜூஸ்? மாதுளைப்பழ ஜூஸ்னா? மாதுளைப்பழம் இருக்குல்ல ஜூஸ். லைக் போடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் போடுங்க பார்க்கலாம். என்ன போடவா?
அண்ணே உன்னை சொல்லனே, ரெண்டு பக்கம் லைவ் ஓடிட்டு இருக்கு, நம்ப மாட்டியானே? இங்க பாருண்ணே, அப்பாஸோட செல்லையும் லைவ் போயிட்டு இருக்குதுண்ணே. அவரோட செல்ல லைவ் போய்கிட்டு இருக்குது. எப்படி காட்டுறது? இங்க பாருங்க, அவரோட செல்லையும் ஒரு லைவ் போயிட்டு இருக்கு. அடுத்த லைவ் வேற இதுல காட்டக்கூடாது. அவரோட செல்லையும் பேசிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கமும் லைவ் போயிட்டு இருக்கிறனால ரெண்டுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன போடாவா? உன்னை சொல்லுவானா? என் தங்கம் அண்ணே உன்னை சொல்லுவானா? ரெண்டு பக்கம் லைவ் போயிட்டு இருக்குதுனே. தப்பா பேசுறானே ஒருத்தன், அவனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பேசுறியா மாமா கொஞ்ச நேரம்? ஆன்ட்டி நைட்டியா போட்டிருக்கீங்க, இதை பார்த்தா நைட்டி மாதிரி தெரியுதா உனக்கு? என்ன ஒரு அழகு. Thank you thank you. இப்பதானே சொன்னேன் தப்பான மெசேஜ் எடுத்துட்டு வரவங்களா வெளியே போங்கடான்னு. இதுல வேற எங்க அண்ணன் கோவிச்சுக்குது, ஐயோ என்னதான் சொன்னியா அப்படின்ட்டு. லைக் போடுங்க, இருபது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல லைக் போடுங்க. ஸ்க்ரீன் ஏய் போட அந்த பக்கம் அப்படியே ஜாயின் பண்ணுங்க அதை. ஓகே,
ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் போடுங்க அப்படியே.
ஏய், உனக்குலாம் அறிவு இருக்காடா?
அது இருந்தா அவன் ஏமாம்மா அப்படி பேச போறான்?
உங்க ஆத்தாட்ட போய் கேளுடா அதை.
எவன்டா அது? என்ன எடுத்துட்டு வந்து மேக்கப் போட்டு லைவ்ல உட்கார வச்சிருக்குது ஒரு சூனியக்கார கிழவனே, என்ன பண்றது? நான் பாட்டுக்கு நிம்மதியா புள்ளியில படுத்திருந்தேன். என்னை தூக்கி அந்த மேக்கப் போட்டு இப்படி உட்கார வச்சிருக்கானே, ஜூஸ் கொடுத்து பேச சொல்லிட்டானே. அவன் கட்டளையை மீற முடியல, என்ன பண்றது? அப்புறம் ஆவியா அலைஞ்சிட்டு இருக்கேன், பசியா இருந்துச்சு, ஜூஸ் தரேன்னு சொன்னான்.
லைக் போடுங்க. சிலுக்கு வந்தாதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போகும்.
பிகிலே.
சும்மாவே இருக்க மாட்டான். இவனும் சும்மா இருக்க மாட்டேங்கிறான், அவனும் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். லைக் போடுங்க. லைக்கே விழுகல பாருங்க.
ஓகே உறவுகளே, பாய்.
எப்பா என்னப்பா எந்திரிக்க கூடாதுங்கிறாமா?